திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த குமணஞ்சாவடி ஊத்துக்காட்டு எல்லையம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழா பத்து நாட்கள் திருவிழாவாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பூந்தமல்லி பேரூராட்சி முன்னாள் தலைவர் பூவை ஞானம் தலைமையில் சிறப்பான முறையில் ஆடி மாத திருவிழா நடைபெற்றது. பத்தாம் நாள் தீமிதி திருவிழா அன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டது. கோவிலின் எதிரே அமைக்கப்பட்டிருந்த அக்னி குண்டத்தில் விரதமிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். திருவிழாவில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஆலயத்திற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவிழாவையொட்டி ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
நான் தேவி அந்த பச்சை புடவை நம்ம புடிமா, பச்சை புடவை புடிமா, அந்த பச்சை புடவை புடி. நான் பாஸ்கர்னா நல்லா சிசி நல்லா கேமரா கவர் பண்ணானா, அந்த லெஃப்ட் லெஃப்ட் சைடுல கவர் பண்ண, லெஃப்ட் சைடு லேடிஸ் இருக்கிறாங்க பாருங்க, அந்த சைடு கவர் பண்ணா, கேமரா நல்லா கவர் பண்ண. பாஸ்கர்னா லெஃப்ட் சைடுல கவர் பண்ண கேமராவை நல்லா லேடிஸ் பக்கமா. குழந்தைகளை வச்சுருக்கிறவங்கள பொறுமையா அனுப்புச்சேன்னு.